நம்ம அழுதா அது நம்மளுக்கு பலவீனன்றதை நிறைய பேர் சொல்லியே நம்ம பார்த்துருப்போம். நம்ம வீட்டில் பெற்றவங்களாக இருந்தாலும் சரி, வெளியில் எங்கே பார்த்தாலும் ஏன் அழுகிற, அழுகாத, அது அசிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பலமாக பலவீனமாக, அதை பற்றி தான் இந்த வீடியோ. என் பேர் ஸ்ரீராம். நான் மோட்டிவேஷன் சம்மந்தமாகவும் எண்ணம் போல் வாழ்க்கையை பற்றி பல வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு வீடியோ ரெக்கமெண்டேஷனில் போகும். நம்ம எமோஷனலை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு எமோஷன்ன்றது அழுக வந்தால் அழுகன்றது நம்ம அழுகும், கண்ணீர் விட்டு அழுகணும். சிரிப்பு வந்தால் சிரிக்கிறோம். ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரிக்காதடா, கொஞ்ச நேரத்தில் நீங்கள் அழுவான்னு சொல்லுவாங்க. சிரித்தா அழுக வரும்ன்றது ஒரு பாசிட்டிவாக அந்த அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறதா சொல்கிறாங்க. அழுதா மாத்திரம் ரொம்ப அழுகாதடா, அடுத்து உனக்கு சிரிப்பு தாண்டா வரும் அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. எல்லா எமோஷனலுக்கும் ஒரு விஷயங்கள் இருக்குது. நம்ம மன அழுத்தத்தில் இருக்கிறதுனால தான் சிரித்தா நம்மளுக்கு எப்படி நோய் போகும்னு சொல்கிறாங்களோ, அழுதாலும் நம்மளுக்குள்ளே இருக்கிற கெட்ட கருமா, கெட்ட விஷயங்கள், Negative Thoughts எல்லாமே வெளியில் போகும். ஒரு அழுகையினால பல விஷயங்கள் நம்மளுக்கு இருக்கிற டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸோட இருக்கிறது ஆட்டோமேட்டிக்காகவே வெளியில் போயிட்டு நம்ம மனது பாசிட்டிவாகும். நம்மளுக்கு செய்ய வேண்டிய சில விஷயங்கள், ஒரு கதவு முன்னா இன்னொரு கதவு வழியாக போகிறத மாதிரியும், லெஃப்ட்டு நம்மளுக்கு பாதை முள்ளாக இருந்தால் ரைட்டில் நல்லா பாதையில் போகிறதுக்கு வழிவகுக்கும். நீங்கள் எப்பயும் யோசிக்க வேண்டிய விஷயங்கள், அழுகன்றது தப்பான விஷயங்கள், மறைச்சிக்கணும், எமோஷனல் நம்ம மறைச்சிக்கணும்னு நினைக்கிறது மகா மகா தப்பு. உங்கள் அழுகைக்கு தேவை என்ன காரணம், இதனால என்ன விஷயம் நடந்தது. இப்போ நீங்கள் அதை அழுது முடிச்சுட்டு நீங்கள் தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் செஞ்ச தப்பையும் உங்களுக்கு செஞ்சவங்க தப்பையும் நீங்கள் என்ன செய்யணுன்றத உங்களுக்கு ஒரு தெளிவான மனது வரும். நீங்கள் பிரச்சனையிலேருந்து இருக்கும் போது அழுகும் போது உங்களுக்கு அப்படியே டிப்ரெஷன் ஆகிற மாதிரி இருக்கும். அதை யோசிச்சுட்டு வெளியில் எந்திரிக்கும் போது இல்லை, அந்த பாதை நம்மளுக்கு சரியில்லை, அவங்க நம்மளுக்கு பிரச்சனையாக இருக்குது, நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க, ஒருத்தங்க இறந்துட்டாங்க, இல்லை கூட இருக்கவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது அந்த கர்மான்ற ஒரு விஷயம் அந்த ஆத்மா மேலே இருக்கிறது, அந்த இதை வந்து விடுபடுறதுக்கு ஒரு வழியாக இருக்கிறது இந்த அழுகை. இந்த அழுகை வந்து பல இடத்துல உங்களோட விடுபடுறதுக்கு வழி வகுக்கிறது. இல்லைன்னா நீங்கள் அழுகாமல் இருக்கும் போது என்னன்னா நீங்கள் ட்ராவலே பண்ண முடியாது லைஃப்பில். அழுத்தத்தோடைய வாழ்க்கையை நீங்கள் ஃபுல்லாகவே வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த இடத்துலையும் சந்தோஷம் வராது. நீங்கள் அழுகும் போது தான் உங்களுக்குள்ளே இருக்கிற அழுத்தமும் உங்களுக்குள்ள பட்ட காயங்களும் அதுக்கு மருந்தும் இந்த அழுகையில் இருக்குது. உங்களை யோசிக்க வைக்கிறதுக்கும் இந்த அழுகை திருப்பி புது புத்துணர்ச்சி உங்களுக்கு வழிவகுக்குது. கிணறுல ஒரு ஊற்று எடுக்கணும்னா உங்களை திருப்பி திருப்பி அந்த கண்ணீர் வெளியில் போகும்போது புது ஊற்று எடுக்கும் போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷத்தினால பாசிட்டிவ் வே கிடைக்கும். அந்த பாசிட்டிவ் வேலைனால உங்களுக்கு வேலையும் கிடைக்கலாம், உங்களுக்கு வாழ்க்கையில் கல்யாணமும் நடக்கலாம், பிஸ்னஸும் நடக்கலாம், பணம் வரலாம், இல்லை குழந்தை பிறக்கலாம், எல்லா விஷயமும் நடக்கும். பல பேரோட குழந்தை பிறக்காத விஷயங்களும் பல பேர் பிஸ்னஸில் பணம் வராத விஷயங்களும் பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணம் அவங்களுக்குள்ள டிப்ரெஷன் ஆக்கிக்கிறது, அவங்களுக்குள்ள அழுத்தத்தை வச்சுக்கிறது. இந்த அழுத்தத்தினால எனக்கு எதுவுமே நடக்கலைன்னு இருக்கும்போது அவங்களுக்குள்ள அந்த ஓவர் கம் பண்ண தெரியாதனால கண்ணீர் விட்டு அந்த விஷயத்தை வெளியில சொல்லலை. இல்லை கத்துங்க, அதை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற எல்லா அழுக்கும் வெளியில் வரும்போது அது க்ளீனாக ஒயிட்டாக இருக்கும். ஒரு பிளாக்லேருந்து உங்களுக்கு இருட்டுலேருந்து வெளிச்சம் கிடைக்கும் போது என்ன ஆகும்? உங்களுக்கு ஒரு தெளிவான பாதை கிடைக்கும், பார்வையும் கிடைக்கும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு வரும். என்னோட வேண்டுகோள், அழுகை வந்தால் அழுதுருங்க. அதை பற்றி அசிங்கம்னு நினைக்காதீங்க, அடுத்தவங்களை யோசிக்காதீங்க. உங்களை மாத்திரம் நீங்கள் யோசிச்சா மட்டும்தான் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க முடியும். தவிர அடுத்தவங்களையும் அடுத்தவங்களை எண்ணங்கத்தில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் எண்ணமும் அந்த எண்ணமும் ட்ராவல் போகும்போது எதுவுமே செய்ய முடியாமல் இந்த இடத்துல உட்காருவீங்க. அதனால் அழுகை வந்தால் வருத்தப்படாதீங்க. அதுவும் ஒரு எமோஷனல். அந்த எமோஷன் உங்களை ட்ராவலாக பண்ண வைக்க போது அடுத்த ஸ்டெப்புக்கு வழி வகுக்குதுன்றது யோசிச்சிங்கனாலே இந்த இதுலேருந்து விடுபடுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், யோசிச்சும் பாருங்கள். ஏன் அழுதோம், எதுக்கு அழுதோம், ஏன் கண்ணீர் வந்துச்சுன்றது யோசிச்சிங்கனாலே நிச்சயமாக நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சுருவீங்க. யோசிங்க.